எலிமினேட் ஆன சிவகுமார் சொன்ன அந்த வார்த்தை வழியனுப்ப வெளியே கூட வராத முத்துக்குமரன். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்லேருந்து இந்த வீக் பார்த்தீங்கன்னா நடிகர் சிவகுமார் தான் வந்துட்டு எலிமினேட் செய்யப்பட்டிருக்கிறாரு. நாமினேஷன் லிஸ்ட்டில் கடைசி நாலு போட்டியாளர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொம்மை டாஸ்க் வந்துட்டு கொடுக்கப்பட்டுச்சு. அதில் சிவகுமார் தான் எலிமினேஷன் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அதை அவருமே பெரிய அதிர்ச்சியாக எடுத்துக்காம சகஜமாக வெளியில் கிளம்புற வேலையை பார்த்தாரு. எல்லாரும் முன்னாடியும் தான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தன்னுடைய கதையை அஞ்சு நிமிஷம் சொன்னார் சிவகுமார். மேலும் போட்டியாளர்கள் பற்றி பேசின அவர், தீபக் திமிரு பிடிச்சவர் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிக்கிட்டு தான் நான் உள்ளே வந்தேன், அவரை முறைச்சிக்கிட்டு தான் நான் நின்னேன், ஆனால் அவர் அப்படியே ஆப்போசிட் அப்படிங்கிறத இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். மற்ற போட்டியாளர்கள் பற்றி அவர் பேசுறது வந்துட்டு ஒளிபரப்பாகல. சிவகுமார் வெளியில கிளம்பும் போது எல்லார்கிட்டையுமே விடை பெற்றுக்கிட்டு கிளம்புனாரு. எல்லாரும் அவரை வழி அனுப்புறதுக்காக வாசல் வரைக்குமே வந்தாங்க. ஆனால் முத்துக்குமரன் மட்டும் வரவே இல்லை. ஏன் அப்படி செஞ்சாரு? முத்துக்குமரன் பற்றி சிவகுமார் ஏதோ பேசியிருக்கிறாரு, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்களால் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க, நம்பாதீங்க, பின்னாடி பேசுறவங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சிவகுமார் வெளியேறும்போது முத்துக்குமரனை பார்த்து ஒரு வரி சொன்னார். வாழ்க்கையில சொல்றேன், இங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் அதை அவர் தெரிவிச்சாரு. இதை கேட்டுட்டு தான் முத்துக்குமரன் அவரை வழி அனுப்ப போகாம மறுபடியும் உள்ள போயிட்டு தூரமா நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல.